கடந்த பத்து ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் இடைநிலை பள்ளி ஆசிரியரின் காலி பணியிடங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் குற்றம் சாட்டினார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
நமக்கான ஆசிரியர்கள், ஏன்னா இன்றைக்கு அரசு பள்ளியை சார்ந்து இருக்கு இன்றைக்கி நிறைய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி வரும்பொழுது அதற்கான ஆசிரியர்களையும் எடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமையாகத்தான் நாங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக விரைவாக நீங்கள் சொன்னது மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த பத்து வருஷம், கடந்த பத்து வருஷத்தில் யாருமே அவங்களை கண்டுக்கல. சொல்லப்போனால் அதற்கான அவர்களை ரெக்ரூட் பண்ணுறதுக்கான ப்ராசஸே பண்ணலை. ஸோ அவர்களுக்கும் சேர்ந்து இப்போ நம்ம வந்து தேர்வு நடத்தி முடித்திருக்கின்றோம். மிக விரைவாக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆணையை பெற்று மிக விரைவாக அவர்களையும் நியமிக்கின்ற பணியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
திமுக ஆட்சியில் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாயால் தான் மக்கள் பசியாறுவதாக அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசியதற்கு பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், திமுக ஆட்சியில் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகையை வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என பல பெயர்களில் வரியை உயர்த்தி மக்களிடமிருந்து திமுக அரசு வசூலித்து விடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் அனைத்தும் மத்திய அரசு மானியமாக வழங்கி வருபவை என தெரிவித்துள்ள ஹெச் ராஜா, திமுக ஆட்சியில் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாயால் தான் மக்கள் பசியாறுவதாக அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசியது கடும் கண்டனத்திற்குரியது என தெரிவித்துள்ளார். அகங்காரத்தோடு திமிராக பேசும் அமைச்சர்களின் ஆணவ நடவடிக்கைகள் திமுக திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதற்கு உதாரணம் என அவர் கூறியுள்ளார்.